TVK தலைவரோட சில மாற்றங்கள் புதுச்சேரி இதில் சரியான நேரத்தில் வந்திருக்கிறார். மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 4 மணி நேரம் தாமதமாக தான் வந்திருக்கிறார். அப்போ இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் அப்படி இருந்துச்சு. இப்போ அவர் ஒரு தலைவராக வராரு, நேரம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. Time management is very important. அதுவும் ஒரு இளைஞர், இவர் இன்னும் ஒரு 50-52 வயசு தான் இருக்கும். So he has to be an example for all his party members. Second, ஸ்பீச்சை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பண்ணியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரிக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி பார்த்துட்டு மக்கள் வந்து அது பெருசாக ஒன்றும் இல்லை, ஏன்னா காலங்காலமாக கேட்டிருக்காங்க. டிஎம்கேவை அகற்றணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது தான் மக்கள்கிட்ட ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது I think he is proving himself that is a good leader. First what people wants சொல்லிவிட்டு, then what is really needed to make so those சேஞ்சஸ்ங்கிறத தெளிவாக பேசியிருக்காரு. ஸோ இது ரெண்டுமே it's a good leadership quality. He's learning step wise. Good for a young leader and good for youngsters who are following him. இது பாஜக மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ மற்ற கட்சிகளும் இது பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. தலைமை ரொம்ப ரொம்ப முக்கியம் கட்சியோட வளர்ச்சிக்கு.